KALAI ASTRO channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்ப ரிஷப ராசிக்கு இந்த 2025ஆம் ஆண்டுல ஏப்ரல் மாத ராசி பலன்கள் எப்படி இருக்குங்கிறதை இப்ப பார்ப்போம். ரிஷப ராசி நேயர்களே, இந்த ஏப்ரல் மாசத்துல உங்களுக்கு என்னென்ன கிரகங்கள்லாம் பாத்தீங்கன்னா நன்மைகளை கொடுக்க போகுது அப்படின்னு பார்க்கும்போது, ஃபர்ஸ்ட் வந்து உங்களுடைய ராசிதிபதியான சுக்கிரன் பாத்தீங்கன்னா நல்ல நன்மைகளை வந்து உங்களுக்கு கொடுப்பார். ஏன்னா உங்களுடைய ராசிதிபதி பாத்தீங்கன்னா 11ஆம் இடம், அதாவது லாபஸ்தானத்துல இருக்கிறார். ராசி அதிபதி லாபஸ்தானத்துல இருந்தா நிச்சயம் வந்து உங்களுக்கு நல்ல நன்மைகள் என்பது கிடைக்கும். அதே நேரம் இந்த லாபஸ்தான அதிபதியான குரு பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசியிலே இருக்கிறாரு. இந்த உங்களுடைய ராசிதிபதியான சுக்கிரனும் லாபஸ்தானாதிபதியான குருவும் பாத்தீங்கன்னா பரிவர்த்தனை யோகம் இருக்கிறதுனால இந்த மாசத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிச்சயம் பாத்தீங்கன்னா எதிர்பாராத தன லாபங்கள் என்பது இந்த ரிஷபராசி நேயர்களுக்கு வந்து கட்டாயம் கிடைக்கும். அதே நேரம் பணம் பாத்தீங்கன்னா பல வழிகளில் வந்து சேருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதாவது தனஸ்தானாதிபதியான புதன் பாத்தீங்கன்னா லாபஸ்தானத்திலே இருக்கிறாரு. லாபஸ்தான அதிபதி பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசி அதிபதியோட பரிவர்த்தனை யோகம் வேற இருக்கு. இதனால உங்களுக்கு பணம் பாத்தீங்கன்னா பல வழிகளில் வந்து சேருவதற்கு இந்த மாதத்தில் இருக்கிறது. ஆக இந்த ஏப்ரல் மாசத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ராசி அதிபதியான சுக்கிரன் மற்றும் குரு, புதன் இந்த 3 பேருமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல நன்மைகளை செய்வதற்கு காத்து கொண்டிருக்கிறார். லாபஸ்தானாதிபதியான குரு பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசியிலிருந்து 7ஆம் இடத்தை பார்க்கறதுனால யாராவது வந்து கூட்டு தொழில் பண்றீங்கன்னா அந்த கூட்டு தொழில் மூலமாகவும் உங்களுக்கு லாபங்கள் கிடைக்கும். ஜவுளி பிசினஸ் இந்த மாதிரி பண்றீங்கன்னா அவங்களுக்கும் லாபங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. தரகு தொழில், கமிஷன் தொழில் இந்த மாதிரியான தொழில் செய்யறவங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த மாசத்துல வந்து அதீத லாபங்கள் வந்து சேருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. மனைவியின் மூலமாகவும் உங்களுக்கு வருமானங்கள் வந்து சேருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. பிள்ளைகளுடைய சம்பாத்தியம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிடைப்பதற்கான யோகம் இந்த மாதத்தில் இருக்கிறது. ஆக இந்த மாதத்துல வந்து என்னன்னா ரிஷப ராசிக்கு வந்து என்னன்னா பணத்துக்கு அப்படிங்கிறது பஞ்சம் என்பது கிடையாது. பண வரவுகள் பாத்தீங்கன்னா அதிக அளவு வந்து சேருவதற்கான வாய்ப்பு 100% இருக்கிறது. இந்த பண வரவுகள் பாத்தீங்கன்னா உங்களுடைய தந்தையின் மூலமாகவும் அல்லது தந்தையாரின் சொத்துக்கள் மூலமாகவும் உங்களுக்கு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இல்லை என்றால் தந்தையாரின் சொத்துக்கள் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிடைப்பதற்கான யோகமும் இந்த மாதத்தில் இருக்கிறது. இந்த பண வரவின் மூலம் பாத்தீங்கன்னா ரிஷபராசி நேயர்களுக்கு பாத்தீங்கன்னா பெயர், புகழ், செல்வாக்கு எல்லாமே வந்து வந்து சேரும். யாரெல்லாம் வந்து என்னன்னா உங்களை விட்டுட்டு போனாங்களோ எல்லாருமே வந்து என்னன்னா திரும்பி வந்து உறவாடுவதற்கு வருவார்கள். அதோட சனி பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல இருக்கிறார். 11ஆம் இடத்துல இருக்கிற சனி பேரு பாத்தீங்கன்னா லாப சனி. லாபத்துல சனி வந்தனா நிச்சயம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு லாபத்தை வந்து என்னன்னா அதிக அளவு கொடுப்பார். அதோட சூரியன், அதாவது உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துக்குரிய அதிபதி வந்து என்னன்னா 11ஆம் இடத்துல இருக்கிறதுனால தாயாரின் மூலமாகவும் உங்களுக்கு சொத்துக்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அல்லது தாயாரின் மூலமாகவும் பண வரவுகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இந்த 4ஆம் இடத்து அதிபதியான சூரியன் பாத்தீங்கன்னா சுக்கிரனோடு சேர்ந்து 11ஆம் இடத்துல இருக்கிறதுனால வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான யோகம் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் இருக்கிறது. இந்த 11ஆம் இடத்துல பாத்தீங்கன்னா கூடவே வந்து ராகு வேற இருக்கிறார். இதனால ராகு வந்து இருக்கிறத வந்து அதிகப்படுத்துவார். இதனால உங்களுக்கு சொத்துக்கள் கிடைப்பதாக இருந்தாலும் சரி, லாபங்கள் கிடைப்பதாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு அதிக அளவா வந்து என்னன்னா இந்த ராகு வந்து கொடுப்பார். குருவினுடைய பார்வை வந்து 5ஆம் இடத்துல விழுவுறதுனால யாரெல்லாம் வந்து குழந்தை பேருக்காக எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கு எல்லாமே பாத்தீங்கன்னா குழந்தை பேரு அமைவதற்கான வாய்ப்பு இருக்கிறது.
செவ்வாய் பாத்தீங்கன்னா நீச்சமாகி உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல இருக்கிறதுனால நீங்க செய்யற காரியங்கள்ல பாத்தீங்கன்னா நிதானத்தோடு செய்வது நல்லது. அப்பதான் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெற்றிகள் வந்து கிடைக்கும். அதோட மனசுல வந்து கொஞ்சம் பயம் கலந்த உணர்வு அப்படிங்கிறது இருக்கும். அதனால வந்து அதை நீக்கிட்டு நீங்க கொஞ்சம் தைரியமாக இருக்க பழகி கொள்ள வேண்டும். ஆரம்ப கல்வி படிக்கிற மாணவ மாணவிகள் பாத்தீங்கன்னா வந்து படிப்புல வந்து கவன சிதறல்கள் என்பது இருக்கும். ஏன்னா இந்த 2ஆம் இடத்து அதிபதியான புதன் பாத்தீங்கன்னா சனி ராகுவோட இருக்கிறதுனால ஆரம்ப கல்வி படிக்கிற மாணவ மாணவிகள் பாத்தீங்கன்னா படிப்புல வந்து கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் அப்படிங்கிறது இந்த மாசத்தில் இருக்கும். அதோட குடும்பத்துல வந்து பேசுற பேச்சுக்கள்ல வந்து கவனமாக இருக்க வேண்டும். ஏன்னா வாக்குஸ்தானாதிபதியான புதன் பாத்தீங்கன்னா சுக்கிரனோட சேர்ந்து இருக்கிறார். அதோட வந்து கூடவே சனி ராகு இருக்கிறதுனால நீங்க குடும்பத்துல வந்து அதிக அளவான வார்த்தைகளை விடுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆகையால் நீங்க குடும்பத்துல வந்து பேசுற பேச்சுக்களை கவனமாக இருந்தால் குடும்பத்துல வந்து சண்டை சச்சரவுகளை வந்து தவிர்க்க முடியும். அப்புறம் காதலிக்கிற ரிஷபராசினியர்களுக்கு இந்த ஏப்ரல் மாசத்துல எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா குருவினுடைய பார்வை வந்து என்னன்னா 5ஆம் இடத்துல விழுவுது. இதனால உங்கள் இருவருக்கும் இடையே பாத்தீங்கன்னா சின்ன சின்ன மனக்கசப்புகள் வந்தாலும் அது பெரிதான அளவுக்கு பாதிக்காது. அதோட இந்த 5ஆம் இடத்து அதிபதியான புதன் பாத்தீங்கன்னா 5ஆம் இடத்தையும் பார்க்கிறார். இந்த 5ஆம் இடத்து அதிபதி பாத்தீங்கன்னா உங்களுக்கு குடும்பஸ்தான அதிபதி வர கூடவே வந்து என்னன்னா சுக்கிரன் பாத்தீங்கன்னா 11ஆம் இடத்துல இருக்கிறார். இதனால சில பேருக்கு பாத்தீங்கன்னா காதல்ல சக்சஸ் ஆகி அவர்களுக்கு திருமணத்தில் முடிவதற்கான வாய்ப்பு இந்த மாதத்தில் இருக்கிறது. அடுத்து வேலையில இருக்கக்கூடிய ரிஷபராசினியர்களுக்கு எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா வேலையில வந்து சின்ன சின்ன தொந்தரவுகள் என்பது இருக்கும். ஆனாலும் உங்களுடைய 6ஆம் இடத்து அதிபதியான சுக்கிரன் பாத்தீங்கன்னா லாபஸ்தானத்துல உச்சமாகி இருக்கிறார். இதனால உங்களுக்கு வேலையின் மூலமாக லாபங்கள் கிடைப்பதற்கான யோகம் இருக்கிறது. அதாவது உங்களுக்கு சம்பள உயர்வோ அல்லது போனஸோ இது மூலமாக வந்து என்னன்னா உங்களுக்கு வேலையில பாத்தீங்கன்னா லாபங்கள் கிடைப்பதற்கான யோகம் இந்த காலகட்டத்தில் இருக்கிறது. அதே நேரம் வேலை பார்க்கும் இடங்கள பாத்தீங்கன்னா உங்களுக்கு எதிரிகள் பாத்தீங்கன்னா அதிகமாக இருப்பார்கள். இந்த மாசத்துல ரிஷபராசிக்காரர்கள் பாத்தீங்கன்னா உங்களுடைய துணைக்கு வந்து என்னன்னா நீங்க சப்போர்ட்டா இருக்கணும். ஏன்னா அவங்க ரொம்ப வீக்காக இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதன் மூலம் உங்களுக்கு விரய செலவுகள் என்பது இந்த மாதத்தில் காத்திருக்கிறது. ஆக இந்த ஏப்ரல் மாதத்துல வந்து என்னன்னா ரிஷப ராசிகள் பாத்தீங்கன்னா பல வழிகளில் பணம் வருவது மட்டுமல்லாமல் உங்களுக்கு நில சம்பந்தமான தொந்தரவுகளும் ஏற்படும். அதே நேரத்துல மனைவி வழியிலும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு விரயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. காலேஜ் படிக்கிற மாணவ மாணவிகள் பாத்தீங்கன்னா வந்து படிப்புல வந்து கவனம் செலுத்தணும். ஏன்னா அவங்க வந்து இந்த மாசத்துல வந்து படிப்புல வந்து பெரிதாக ஆர்வம் காட்ட மாட்டார்கள். யாரெல்லாம் சொந்த தொழில் பண்றீங்களோ அவங்களுக்கு இந்த ஏப்ரல் மாசத்துல பாத்தீங்கன்னா சொந்த தொழிலின் மூலமாக அதிக வருமானங்கள் வந்து போவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. பெரும்பாலும் இந்த லாபங்கள் பாத்தீங்கன்னா சுக்கிரன் சம்பந்தமான தொழில்கள் அல்லது புதன் சம்பந்தமான தொழில் செய்யறவங்களுக்கு பாத்தீங்கன்னா லாபங்கள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதாவது யாரெல்லாம் வந்து என்ன ஜவுளி கடை நடத்துறாங்களோ, ரெஸ்டாரண்ட், பர்ஃபியூம் ஷாப்பு, அப்புறம் வந்து என்னன்னா கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு, அடுத்து டீச்சிங் ஜாப்பு, இந்த மாதிரியான ஜாப்ல இருக்கிறவங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா அதீத லாபங்கள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க. Thank you.